கோவை மாவட்டம் ஈஷா சார்பில் நடைபெறும் பாரதத்தின் மாபெரும் விளையாட்டு திருவிழாவான பதினாறாவது ஈஷா கிராமோத்சவம் போட்டிகள் ஐந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் நடைபெற்ற போட்டியில் நாற்பதாயிரம் மேற்பட்டோர் போட்டியில் கலந்து கொண்டு அதில் ஆண்களுக்கு வாலிபால் போட்டியும் பெண்களுக்கு த்ரோபால் போட்டியும் என நடைபெற்றது. அதற்கான இறுதிப் போட்டியானது கோவை மாவட்டம் ஈஷா யோகா ஆதியோகி சிலை முன்பு சத்குரு முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. கோவை ஆதியோகி முன் நடைபெற்ற இறுதிப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் பரிசுகளை முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் வீரேந்திர சேவாக், வெங்கடேஷ் பிரசாத், பாரா ஒலிம்பிக் வீரர்கள் மாரியப்பன், தங்கவேலு, துளசிமதி மற்றும் பண்ணாரி அம்மன் குழுமத்தின் தலைவர் பாலசுப்பிரமணியன் ஆகியோர் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சத்குரு இவ்வாறு தெரிவித்தார்.
டீம் அதுல பாதிக்கப்படும். So mistakes cannot be afforded அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேம் இருக்க போகுது.
எல்லாருக்கும் வணக்கம். இது இந்த கிராம கிராமோத்சவம்ன்றது ஒரு மகத்தான ஒரு விழாவா வளர்ந்து வந்திருக்குது. இந்த வருடம் இது ஐந்து மாநிலங்களில் ஒரு யூனியன் டெரிட்டரியில் நடந்திருக்குது.
தோராயமாக முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கிராமங்களில் இது ரெண்டு மாதத்துலேருந்து நடந்து வந்திருக்குது. எனக்கு ஃபைனல்ஸு இந்த உற்சாகம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. முக்கியமாக இதோடைய நோக்கம் ஒன்று காம்படிட்டிவ் ஸ்போர்ட் இருக்குது, அது முக்கியமானது தான். ஆனால் எல்லாத்துக்கும் முக்கியமானது மனிதனுடைய மனத்தில், உடலில், அவனுடைய சக்தியில் ஒரு புத்துணர்வு, ஒரு தெம்பு வேணும். விளையாட்டுன்றது இந்த ஒரு தெம்பு கொண்டு வருது. இது ஆரம்பத்தில் வெறும் தமிழ்நாட்டில் ஆரம்பித்த ஒரு விழா இப்போ ஐந்து மாநிலங்களுக்கு போயிருக்குது. நம்ம நோக்கம் என்னன்னா, நம்ம நாட்டு முழுக்கமாக இந்த பாரதத்தில் நாம் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் இந்த விளையாட்டான்றது நம்ம கிராமங்களில் நடக்கணும். இப்போ முப்பத்தஞ்சாயிரம் கிராமங்களில் நடந்து வந்திருக்குது. ஆனால் நமக்கு ஏழு லட்சம் கிராமங்கள் இருக்குது இந்த நாட்டில். எல்லா கிராமங்கள்லையும் இந்த ஒரு விளையாட்டா அன்ற ஒரு கலாச்சாரம் நமக்கு வரணும். ஏன்னா இந்த உற்சாகம்ன்றது, இந்த தெம்புன்றது அடுத்த தலைமுறைக்கு அவருடைய வளர்ச்சிக்கு, அவருடைய நன்மைக்கு, பொருளாதார நன்மைக்கு கூட இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதனால தான் இந்த ஒரு விழா நடந்து வந்திருக்குது. இப்படி இங்கே நம்ம கூட பல விதமான ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க. அவர் பேசினா நல்லா இருக்கும்.
சார், கிராமங்கள்ல வந்து அஹ், இளைஞர்களிடையே விளையாட்டு ஆர்வம் அதிகரிச்சு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முக்கியமா இந்த ஆரம்பிக்கிறதுக்கு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே கிராமங்களில் போனப்போ முக்கியமாக அந்த திருச்சிராப்பள்ளி, மதுரை அந்த வலயத்தில் நான் கிராமங்களில் ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிக்காக போனப்போ சாயந்தரம் போனால் ரொம்ப எங்கே பார்த்தாலும் இளைஞர் எல்லாம் குடிச்சு உட்காந்துருந்தாங்க.
சார், தமிழகத்துல
பிடிக்கலாமே, எங்கே பார்த்தாலும் இந்த குடிச்சு சாயந்தரம் எல்லாம் உட்காந்துருக்காங்க, எதுலேயும் ஒரு உற்சாகம் இல்லை. அப்போ நான் நினைச்சேன், என்ன இவருக்கு பிரச்சனைன்னு. பிரச்சனை என்னன்னா, காலையிலேருந்து சாயந்தரத்தோத்துக்கு ஏதோ ஒரு வேலை பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் சினிமா கினிமா பார்க்கணுன்னா ஊருக்கு போய்க்கணும். இங்கே கிராமத்தில் ஒன்றும் இல்லை, குடிச்சு உட்காந்துக்கிறது தான். இதனால ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி முதல்ல நம்ம ஒரு ஜிம்னாசியம் ஆரம்பிக்கலாம் எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணோம். அதில் அவ்வளோ உற்சாகம் வரல. அதனால விளையாட்டு ஆரம்பித்தோம். விளையாட்டு ஆரம்பிச்சோட இது ஒரு பெரிய ஒரு புரட்சி மாதிரி பிடிச்சிடுச்சு. இளைஞர் மட்டும் இல்லை, இப்போ லேடிஸு விளையாடுறாங்க. இப்போ அறுபத்தெட்டு வயசு ஒரு பாட்டி இங்கே விளையாடுறாங்க. ஒரு எழுபத்தி மூணு வயசு பாட்டி கர்நாடகத்தில் விளையாடினாங்க. இந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் வந்திருக்குது. எல்லாருக்கும் இல்லை விளையாடணும், நல்லா இன்னும் ஜெயிக்கணும், பேரெடுக்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்குது. இது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் போனப்போ இது எல்லாமே இந்த ஜாதி விஷயத்தினால இவர் தொடக்கூடாது, அவர் கூட சாப்பிடக்கூடாது, என்னென்னமோ இருந்தது. என்னதுக்குன்னா இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் அந்த ஜாதி என்ன அவர் கூட உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு. அங்கே எங்கேயோ அவருக்கு இந்த அந்த ஜாதி கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லலை.
அதனால எல்லாம் விளையாட ஆரம்பிச்சாலே என்னத்துக்குன்னா சமூகத்துல அந்த மாதிரி இவர் கூட விளையாடக்கூடாதுன்னு எங்கேயோ இல்லை. அதனால ஜாதி மதம் எல்லாம் மறந்து ஈடுபட்டு ஒன்றா விளையாடுற ஒரு நிலை வந்துருச்சு. இப்போ இவர் ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க இந்தியா ஸ்டார்ஸ். நீங்க எப்பனாலும் நினைச்சீங்களா இவர் ஜாதி என்னன்னு? எண்ணமே வரல உங்களுக்கு. அப்படி என்னத்துக்குன்னா இந்த விளையாட்டுன்றது அந்த மாதிரி அதுல நல்லா ஈடுபட்டு ஒரு நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அவர் பத்தி யாரும் இந்த ஜாதி எந்த மதம் ஒன்றும் நினைச்சுக்க மாட்டாங்க. என்னத்துக்குன்னா வெற்றி, அந்த விளையாட்டுக்கு ஒரு தெம்பு அன்றது இதெல்லாம் தாண்டி போறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது. பொருளாதாரத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, ஜாதி மதத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, எல்லாமே தாண்டி போறதுக்கு ஒரு இதா இருக்குது. இது நீங்க ரொம்ப பழச்ச இது நீங்க பார்க்க முடியும் கிராமத்துல இந்த மாதிரி ஜாதி மதத்து வேறுபாடு இல்லாம எல்லாம் சேர்ந்து ஒன்னா விளையாடுறாங்க. ஆஹ் இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
சார், இப்போ சமீப காலமாக இளைஞர்கள் வந்து போதைப் பொருள்
அதானே சொன்னேன், இப்போதானே அதுக்கு தானே விளையாட்டம்.
அதிகரிச்சுட்டு வராங்க சார். அவங்களுக்கு என்ன வேற ஏதாவது அட்வைஸ் கொடுக்குறீங்களா?
அதை தாண்டணும் இல்லை அட்வைஸ் என்ன கொடுக்கறது? நாம் என்ன பண்ணணும்? ஏதோ ஒன்று தப்பா அவர் அவருக்கு எது எது அவருடைய ஆரோக்கியத்துக்கு அவர் நன்மைக்கு எது எதிர்முறையா இருக்குதோ அதுல இளைஞர் போறாங்கன்னா நீ அதை பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம்னு போதனை கொடுத்தா ஆகாது. அதுக்கு மேல உற்சாகமா இருக்கிறது இன்னொன்னு கொடுக்கணும் தானே. நான் விளையாட்டான்றது அந்த மாதிரி இருக்குது. நான் உங்களை கேட்கிறேன், உங்க பேர் என்ன?
காளிதாஸ். காளிதாஸ்.
காளிதாஸ். என்ன அந்த மாதிரி பேர் வச்சுட்டாங்க அவருக்கு, காளிதாஸ். இப்போ உங்க சென்னை சூப்பர் கிங்ஸ்ல நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க காலையில எட்டு மணிக்கு எழுந்துக்கிறீங்களா? சும்மா அப்படியே உங்க செலக்ட் பண்ணிட்டாங்க, தோனி கிளம்பிட்டாங்களே இப்போ, அதனால உங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்க? குடிச்சு படுத்துக்கிறீங்களா? ஓட ஆரம்பிக்கிறீங்க. அதுதான் விளையாட்டு.
கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மறு அடுத்த வருஷம் பண்றதா இருக்கு விளையாட்டு இப்ப அதிகப்படுத்துற அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க.
என்னது
அது எப்படி சாத்தியமா இருக்குமா? அதுக்குண்டான கட்டமைப்பு பணி
நமக்கு ஈஷா தன்னார்வ தொண்டருக்கு நாட்டு முழுக்கமா கிராமங்கள்ல ஒரு ரொம்ப தொடர்பு இருக்குது. என்னத்துக்குன்னா நாம் இந்த மண்ணு காப்பாற்றணும்னு போனது, ப்ளஸ் நம்ம இந்த காவேரி குக்குரலன் பண்ணோம், எல்லா ஆறுகளும் காப்பாற்றணுன்றதுக்காக ஒரு முயற்சி பண்ணதுனால பூரா நாட்டில் நமக்கு கிராமங்கள்ல ஒரு நல்ல தொடர்பு இருக்கு. அங்கே போய் ஒரு புது ஸ்டேட்ல பண்ணணும்னா நாம் ஒரு இருபது கிராமத்தில் ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் தானாவே அது பறந்து ப போகுது. என்னன்னா நல்லா கொஞ்சம் ரிமோட்டாக இருக்க கிராமத்துக்கு ட்ரெயினர்ஸ் கொடுக்கணும், நெட்டு கொடுக்கணும், பால் கொடுக்கணும், இந்த மாதிரியெல்லாம் தேவை இருக்குது. அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். கட்டாயமாக வளர்ந்துடும். இது நான் நினைக்கிறேன் இன்னொரு மேக்சிமம் ஒரு அஞ்சு வருஷத்தில் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் எல்லா ஸ்டேட்லையும் இருக்கும் கட்டாயம்.
நம்ம நம்ம வந்து உடல் உடல் ரீதியான பிரச்சனை இருக்கும்போது நம்ம வெளிநாட்டுல வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் போனோம்.
இல்லை இல்லை,
அதுக்கப்புறம் நம்ம வரமாட்டாரு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் மற்ற மாவட்டத்துல மாநிலத்துல பேசிட்டு இருந்தாங்க. மீண்டு வந்திருக்கீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
வந்துட்டேன்னே என்ன பண்றது? உங்களுக்கு ரொம்ப எப்படி கஷ்டமாயிடுச்சா?
எல்லாருமே வந்து பல்வேறு விதமா பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா டாக்டரையும் நினைச்சாங்க போயிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் நினைச்சாங்க வந்தாலே அவருக்கு கை கால் வேலை பண்ணாது, மூளை வேலை பண்ணாதுன்னு சொன்னாங்க. மூளை கம்ப்ளீட்டாக எடுத்தாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு.
சத்குரு, இப்போ உங்க ஆப்ரேட் பண்ணும்போது அது
இல்லை இல்லை, அதெல்லாம் ப்ளீஸ்.
Sir sir what.